கொளத்தூரில் ஸ்டாலின் பங்கேற்ற பொங்கல் விழா சலசலத்தது. நெற்றியில் சந்தனம், குங்குமம் வைக்காமல் அழைத்து வரப்பட்ட பசுமாடு. Tenkasi யில் நடந்த பொங்கல் விழாவில் ஸ்பெயின் மக்கள் ஆரவாரம். நெற்றியில் விபூதி பட்டை, சந்தனம், குங்குமம் வைத்து ஸ்டாலினுக்கு ஸ்பெயின் மக்கள் நெத்தியடி. ஹிந்து விரோத திராவிட மாடலுக்கு ஸ்பெயின் மாடல் கொடுத்தது சவுக்கடி. Tenkasi மாவட்டம் தோரணமலை பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் முத்துமாலைபுரத்தில் தனது முன்னோர்கள் வசித்த பூர்வீக வீட்டை மாலை நேர படிப்பகமாக மாற்றி ஏழை மாணவர்களுக்கு கல்வி கற்பித்து வருகிறார். மாலை நேர கட்டணமில்லா படிப்பகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். அறங்காவலர் செண்பகராமன் தலைமையில் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் பொங்கல் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதில் ஸ்பெயின், நெதர்லாந்து, கனடா நாட்டை சேர்ந்த ஏராளமான வெளிநாட்டினர் பங்கேற்றனர். அவர்கள் நெற்றி நிறைய விபூதி, குங்குமம், சந்தனம் வைத்து சூரிய பகவானை மனமுருக வேண்டினர். விவசாயம் செழித்து மக்கள் இன்புற்று வாழ வேண்டும் என கிராம மக்களுடன் சேர்ந்து மண்பானையில் பொங்கல் வைத்து குலவையிட்டனர். சூரிய பகவானுக்கு பொங்கல் படையலிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. வெளிநாட்டினர் சூரிய பகவானை கைகூப்பி வணங்கி பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல் என உற்சாகமாக தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் வெளிநாட்டினர் ஏறி கிராமத்தை ஆடிப்பாடி வலம் வந்தனர். கிராம மக்கள் சிறுவர் சிறுமியர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். தமிழகத்தில் பாரம்பரிய இயற்கையோடு இணைந்து வழிபடும் கலாச்சாரமும் தங்களுக்கு மிகவும் பிடித்திருப்பதாக தெரிவித்தனர்.
Yes, it is a very nice and a very special occasion to be invited here and to celebrate Pongal with all of you. And the ride on the uh, uh, bullet, bullet car, it was amazing. I never imagined that I could uh, <laughs> bullet car to ride in a bullet car. So yeah, I'm very glad to be here and see all your happy faces. It makes me smile inside. Thank you all.
கிராமத்தினர் மற்றும் மாணவர்களுடன் பொங்கல் விழாவை கொண்டாடியது, மாட்டு வண்டியில் சவாரி செய்தது மறக்க முடியாத அனுபவம் என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். முதல்வர் ஸ்டாலின் தொகுதியான கொளத்தூரில் பொங்கல் விழா இன்று நடந்தது. இதில் முதல்வர், அவரது மனைவி துர்கா பங்கேற்றனர். விழாவிற்காக அழைத்து வரப்பட்ட பசுமாட்டின் நெற்றியில் சந்தனம், குங்குமம் வைக்கவில்லை. வெறுமனே மாலையை மட்டும் அணிவித்து இழுத்து வந்தனர்.
கடனே என நடந்த பொங்கல் விழா சந்தோஷமின்றி பிசுபிசுத்தது. தமிழ் பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் திராவிட மாடல் பொங்கல் விழா என்ற பெயரில் வீணடிக்கப்பட்டதாக தமிழ் ஆர்வலர்கள் வேதனையடைந்தனர். இதே நிலை நீடித்தால் பொங்கல் விழா தமிழர்களின் விழாவே அல்ல என்று கூட திராவிட மாடல் உடன்பிறப்புகள் மேடைதோறும் முழக்கமிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கு ஆமாம் சாமி போட கருப்பு துண்டு, நீலத்துண்டு, பச்சை துண்டு, மஞ்சள் துண்டு, வெள்ளை துண்டு என கலர் கலர் பார்ட்டிகள் ரெடியாக இருப்பார்கள் என்பதும் நிதர்சனம் என தமிழ் ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்தனர்.